Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஆருத்ரா தரிசனத்தை பற்றிய ஓர் சிறப்பு பார்வை.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிட வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஓம் நமசிவாய சம்போ மகாதேவா. தில்லையம்பல நடராஜரே போற்றி போற்றி. எல்லாருக்கும் நமஸ்காரம். தில்லையம்பலத்தான் பொன்னம்பலத்தானை பற்றி பேசும்போது இன்னைக்கு பதிவு எதை பத்தினது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆருத்ரா தரிசனம். திருவாதிரை மார்கழி மாசத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பதிவுல பார்க்க போறோம். இந்த ஆருத்ரா தரிசனம் ஏன் அவ்வளவு சிறப்பானது? எல்லா மாசமும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. மார்கழி மாசத்து திருவாதிரை நட்சத்திரம் ஏன் சிறப்பானது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். மார்கழி மாதத்து பௌர்ணமி திதியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் தான் ஆருத்ரா தரிசனம். இந்த திருநாளில்தான் இறைவன் நடராஜ ரூபமாக பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் நடனம் ஆடி காண்பித்த ஒரு நாள். இதே நன்னாளில்தான் ஈசன் காமதேனுவுக்கு தரிசனம் கொடுத்து அருள் கொடுத்த நாள். இந்த நாளில்தான் பார்வதி தேவியின் தவத்திற்கு மகிழ்ந்து சிவபெருமான் பார்வதி தேவியை மணந்து கொள்ள சம்மதம் தெரிவித்த நாள். இதே நாளில்தான் மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை நிறைவு பெற்று மாணிக்க வாசகர் சிவபெருமானை தரிசனம் செய்த நாள். இத்தனை சிறப்புகள் வாய்ந்தது மார்கழி மாதத்து பௌர்ணமியோடு கூடிய திருவாதிரை நட்சத்திரம். பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் நடனமாடி காட்டினதுனால ஆருத்ரா தரிசனம் அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆத்துல நடராஜ பெருமானுக்கு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பண்ணி பூஜை பண்ணுவோம். களி கூட்டு அப்படின்ற ஒரு பிரத்யேகமான விசேஷ உணவு சமைச்சு சிவனுக்கு நேவேத்தியம் பண்றதுன்றது உண்டு. முதல்ல இந்த ஆருத்ரா தரிசனம், இந்த நடனம் எதற்காக அரங்கேறியது, என்ன காரணத்துக்காக சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்தார் தில்லையம்பலத்தில் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் களி கூட்டு பண்றதுக்கான கதை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு முறை மகாவிஷ்ணு பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்க மகாலட்சுமி தாயார் மகாவிஷ்ணுவுக்கு பாத சேவை பண்ணிட்டு இருக்கா. ஆதிசேஷன் படுக்கையில மகாவிஷ்ணு அழகா படுத்துட்டு இருக்கார். திடீர்னு தன்னை மறந்தவரா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மகாவிஷ்ணு வந்து ஆஹா அற்புதம், அற்புதமான காட்சி அப்படின்னு உணர்ச்சி பொங்க கத்திடுறார். ஆதிசேஷனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் எதுக்காக பெருமாள் இந்த மாதிரி சொல்றான்னு தெரியல. அவர் கண் விழித்த போது ஆதிசேஷன் கேட்கிறார், பகவானே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ இந்த மாதிரி சொன்னேல, எதுக்காக அந்த மாதிரி சொன்னேன்? அப்ப மகாவிஷ்ணு சொல்றார், சிவபெருமானின் ஆனந்த தாண்டவ நடனத்தை என் ஞான கண்களால் கண்டு தரிசித்தேன், அற்புதமான காட்சி அது, என்னையும் மறந்து நான் இந்த மாதிரி சத்தம் போட்டேன்னு மகாவிஷ்ணு சொல்றார். சிவனோட ஆனந்த தாண்டவத்தை மகாவிஷ்ணு வர்ணிக்கும் போது ஆதிசேஷனுக்கு ரொம்ப ஆசை வந்துடுறது. மகாவிஷ்ணு கிட்ட கோரிக்கை வைக்கிறார், சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை நானும் தரிசனம் பண்ணணும், எனக்கு வழி சொல்லுங்கோ. அப்ப மகாவிஷ்ணு சொல்றார், நீ அதற்கு பூமியில் பிறந்து தவம் இருந்தால்தான் அந்த காட்சி கிடைக்கும் அப்படின்னு. ஆதிசேஷன் சம்மதிச்சு பூமியில பதஞ்சலி முனிவராக அவதாரம் பண்றார். பல ஆண்டுகள் சிவபெருமானை நோக்கி தவம் பண்றார். பதஞ்சலி முனிவரோட தவம் முடிவடைகிற அந்த காலத்துல சிவபெருமான் நேர்ல பதஞ்சலி முனிவருக்கு தரிசனம் கொடுத்து, என்னோட ஆடலை காணத்தானே இவ்வளவு தவம் பண்ணிருக்க, உங்களை மாதிரியே வியாக்கிரபாத முனிவரும் என்னோட ஆனந்த தாண்டவத்தை பாக்குறதுக்காக தவம் இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் தில்லையம்பலம் சிதம்பரத்துக்கு வாங்கோ, அங்க உங்களுக்கு ஆனந்த தாண்டவ காட்சி கொடுக்கறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் சிதம்பரம் போறா. அங்க பொன்னம்பலத்தில் சிவபெருமான் இவா ரெண்டு பேருக்கும் மார்கழி மாதத்து திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி திதியில் ஆனந்த தாண்டவம் ஆடி காமிக்கிறார். அதுதான் ஆருத்ரா தரிசனம். இப்படிதான் ஆருத்ரா தரிசனம்ன்றது ஆரம்பிச்சது. இந்த ஆருத்ரா தரிசனம் முதல் முதல் கொண்டாடப்பட்ட ஒரு தலம் அப்படின்னா உத்தரகோசமங்கை அப்படின்ற தலத்துல. உத்தரகோசமங்கைன்றது மிகப்பெரிய சிவஸ்தலம். அந்த இடத்துலதான் முதல் முதல் ஆருத்ரா தரிசனம் பண்ண ஆரம்பிச்சா. சிவனுக்கு 32 அபிஷேகங்கள் அங்க நடக்கும். உத்தரகோசமங்கையில் இருக்கும் நடராஜமூர்த்தி மரகத நடராஜர். பொதுவாவே மரகதம் அப்படின்றது ரொம்ப மென்மையானது. ஒலி ஒளி அதிர்வுகளை மரகதம் தாங்காது. மத்தள மேளத்திற்கு மரகதமும் உடைப்படும் அப்படின்னு சொல்லுவா. அந்த அளவுக்கு கூட அதிர்வை தாங்காது. அதனால மரகத நடராஜருக்கு சந்தனம் பூசிதான் எப்பவும் பூஜை பண்றது. ஆருத்ரா தரிசனத்துக்கு அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் அவர் மேல் இருக்கும் சந்தனம் களையப்பட்டு மரகத நடராஜரா எல்லாருக்கும் தரிசனம் கொடுப்பார்.
அன்னைக்கு ராத்திரி ஆருத்ரா தரிசனம் முடிவடைஞ்ச அப்புறம் திரும்ப அவருக்கு சந்தனத்தை பூசி பழையபடி பண்ணிடுவா. ஏன்னா அதிர்வுகள் தாங்காது அப்படின்றதுனால. உத்தரகோச மங்கையில தான் முதன் முதல் ஆருத்ரா தரிசனம் ஆரம்பிச்சது. சரி, எதற்காக ஆருத்ரா தரிசனம்ன்றது தெரிஞ்சுட்டோம், எங்க கொண்டாடுறா முதல்ல ஆரம்பிச்சான்றது தெரிஞ்சுட்டோம். ஆருத்ரா தரிசனத்துக்கு நம்ம எல்லா ராத்திரியும் களி கூட்டுன்னு ஒரு விஷயம் பண்ணுவோம். வருஷத்துக்கு ஒரு தரம் தான் அது பண்றது. களி கூட்டுன்னு பண்ணுவோம். அது எதனால உருவாக்கப்பட்டது, ஏன் ஸ்பெசிபிக்கா அந்த களி கூட்டு தான் நம்ம வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு புராண வரலாறு இருக்கு. சேந்தனார் அப்படின்னு ஒரு விறகு வெட்டி, அவர் சிதம்பரத்துக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல குடியிருந்தார். தினமும் விறகு வெட்டி அதை வித்து அதுல வர்ற காசுலதான் அன்னன்னைக்கு சமைச்சு யாராவது ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும்ன்றது தன்னோட வாழ்க்கையில ஒரு கொள்கையா வச்சுட்டு இருந்தார். மிகப்பெரிய சிவபக்தர் சேந்தனார். தினமும் இதே மாதிரியே விறகு வெட்டி அதை வித்துட்டு காசாக்கி எல்லாருக்கும் சிவனடியாருக்கு உணவு அமுது சமைச்சுட்டு இருந்தார். இவரோட பக்தியிலையும் இவருடைய இந்த கொள்கைகளையும் பார்த்து சிவபெருமான் ரொம்ப மகிழ்ந்து போயிட்டார். இவர் ஆட்கொள்ளணும்னு முடிவு பண்ணிட்டார். இவரோட பெருமையை உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சிவபெருமான் முடிவு பண்ணிட்டார். அந்த மாதிரி நினைச்ச மாத்திரத்துல அப்படியே பூலோகத்துல வந்து சேந்தனார் என்னோட பக்தன், தினமும் சிவனடியாருக்கு உணவு கொடுக்கறான், அதனால இவன் ரொம்ப உயர்ந்தான் அப்படின்னு சொல்லிட மாட்டார். சோதிக்கணுமோன்னு அப்புறம் கடவுளுக்குன்னு இருக்கிறத அவர் கொஞ்சம் காமிப்பார். ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சு கொஞ்சம் சோதிச்சு அவரை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்த்து அப்புறம் அவரோட பெருமையை உலகத்துக்கு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நாள் கடும் மழை, கொட்டி தீக்கிறது மழை. விறகு வெட்டியாச்சு, விற்க முடியல. மழை காலம், யாருமே விறகு வாங்கல. அன்னைக்கு விறகு வித்தாதான் அன்னைக்கு அன்னம் சமைக்கிறதுக்கே அவருக்கு காசு கிடைக்கும். கையில பணம் இல்ல, அதனால அன்னம் சமைக்க முடியல. அந்த நேரம் பார்த்து ஒரு சிவனடியார் அவ ஆத்துக்கு வர்றார். அந்த சிவனடியார் யாருன்றது இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த சிவனடியார் ஆத்துக்கு வர்றார். எனக்கு ரொம்ப பசிக்கிறது, நீ ஏதாவது சமைச்சு வச்சிருந்தேன்னா தினம் சிவனடியாருக்கு கொடுக்குறியாமே, இன்னைக்கு எனக்கு அமுது கொடுக்க முடியுமான்னு கேக்குறார். சேந்தனார் கொஞ்சம் கூட சளைக்கவே இல்லை. தாராளமா உங்களுக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அன்னைக்கு அரிசி மாவும் வெல்லமும் இருந்தது, ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு களியா கிளறிட்டார். இருந்த கொஞ்சம் காய்கறியை வச்சு ஒரு கூட்டு மாதிரி ரெடி பண்ணி அந்த சிவனடியாருக்கு அமுது கொடுத்தாச்சு. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் சிவனடியார் சும்மா இல்ல, இன்னும் கொஞ்சம் களியும் கூட்டும் வச்சுட்டு இருக்கியே, அது ராத்திரிக்கு எனக்கு கொடுப்பியா அப்படின்னு கேக்குறார். தாராளமா எடுத்துட்டு போங்கன்னு சேந்தனார் சொல்றார். இதையும் வாங்கிட்டு அவர் கிளம்பிடுறார். சேந்தனாருக்கு ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கும் நம்ம குறவு இல்லாம சிவனடியாருக்கு நம்மளால முடிஞ்சதை கொடுத்துட்டோம். இதை வாங்கிட்டு சிவனடியார் கிளம்பிட்டார். அதே இரவு சிவபெருமான் தில்லையம்பல அரசனோட கனவுல போய் என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்லிட்டார். நான் சிவனடியாரா போனேன், சேந்தனார் கிட்ட இருந்து களியும் கூட்டம் நான் தான் வாங்கி சாப்பிட்டேன், இந்த தகவலை உனக்கு சொல்றேன் அப்படின்னு அரசனோட கனவுல சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார். இந்த சம்பவம் அன்னையோட முடிஞ்சு போச்சா. அடுத்த நாள் காத்தால தீட்சிதா எல்லாரும் சிவன் கோவில்ல, சிதம்பரம் நடராஜர் கோவில்ல வழக்கமா கருவறைய காலங்காத்தால போய் திறக்கிறா. அந்த கருவறை கதவுகள் திறந்தவுடன் அங்கு சிதறி கிடந்த களி கூட்டு ரெண்டுத்தையும் பார்த்த உடனே அவளுக்கு அவ்வளவு ஆச்சரியம்.
தாங்க முடியல, எப்படி சிவனோட இதுல இந்த மாதிரி கொட்டி இருக்கு. உடனே அரசருக்கு தகவலை சொன்னான், இந்த மாதிரி சிவன் சந்நிதியில கர்ப்பகிரகத்துல இந்த மாதிரி இருக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியல. அரசர் அங்கேருந்து வேக வேகமா ஓடி வர்றார். வந்து அங்க இருக்கிறவா கிட்ட சொல்றார், சிவபெருமான் என் கனவுல வந்து சொன்னார், சேந்தனார் ஆத்துல போய் அவர் தான் களியும் கூட்டும் வாங்கி சாப்பிட்டிருக்கார், அதுதான் இந்த மாதிரி இருக்கு. சேந்தனாரின் பெருமையை உலகிற்கு எடுத்து போற சிவபெருமான் பண்ண திருவிளையாடல் இது அப்படின்னு அரசர் வந்து சொல்றார். அன்னைக்கு சிதம்பரத்துல தேர் திருவிழா. அரசர் உட்பட எல்லாருமே தேரை புடிச்சு இழுக்கிறா, தேர் நகர மாட்டேங்கிறது, ஒரு அடி கூட அசையல. ஏன்னா முதல் நாள் தான் மழை பெஞ்சிருக்கணும், அந்த சேர்ல தேர் சக்கரம் மாட்டின்னு இருக்கு, கிளம்ப மாட்டேங்கிறது. அப்போ சேந்தனாரும் அங்க இருக்க, அரசர் சொல்ற, இந்த தேர் இழுக்க மாட்டேங்கிறது, நீங்க பெரிய சிவபக்தர், இதுக்கு கூட இது பண்ணுங்க அப்படின்னா யாராலையுமே இழுக்க முடியல. அப்போ ஒரு அசரீரி ஒலிக்கிறது. சேந்தனாரை பார்த்து அசரீரி சொல்றது, சேந்தா நீ ஒரு பதிகம் பாடு, தேர் நகரும் அப்படின்னு. சேந்தனாருக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் எப்படி பதிகம் பாட முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறார். முதல் அடியும் கடைசி அடியும் நானே எடுத்து கொடுக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் அனுகிரகம் பண்ணி சேந்தனார பதிகம் பாட வச்சா. 11 பதிகங்கள் சேந்தனார் பாடினதுக்கு அப்புறம் அந்த தேர் சேறு சகதியிலேருந்து விடுபட்டு ரொம்ப அழகா நகர ஆரம்பிச்சது. அத்தனை பேரும் ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்வா இல்லையா, அரசர் முதற்கொண்டு அத்தனை பேரும் வடம் பிடித்து தேரை இழுத்து தில்லையம்பல கோவிலுக்கு தேரை அழைச்சிட்டு போனான். இந்த அளவுக்கு சிவபக்தியா இருந்த சேந்தனாரோட ஒரு மகிமையை உலகத்துக்கு காட்டுறதுக்காக தான் சிவபெருமானே சிவனடியாரா வந்து அவர்கிட்டேருந்து உணவு வாங்கி சாப்பிட்டு அரசனோட கனவுல சொல்லி எல்லாம் நடந்தது. இதன் காரணமாகத்தான் இந்த உண்மையை உலகத்துக்கு உணர்த்துக்கு தான் இந்த மாதிரி நம்மளும் பண்ணணும், பக்தியா இருக்கணும்ன்றதுக்காக தான் அன்னைக்கு தினத்துக்கு களி கூட்டு பண்ணி நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை சாப்பிடுறோம். இப்ப இவ்வளவு தூரம் இதுக்கான விளக்கங்கள்லாம் கேட்ட உடனே எல்லாருக்கும் கண்டிப்பா களி கூட்டு ரெடி பண்ணி ஆத்துல சிவனுக்கு நைவேத்தியம் பண்ணணும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருப்பேன். இந்த ஆருத்ரா தரிசனத்தில் இறைவனுக்கு உகந்த பூஜைகளை செய்து ஸ்லோகம் சொல்லி களி கூட்டு எல்லாம் திருவாதிரைக்கு பண்ணி பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு எத்தனைக்கு எத்தனை பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாயன்ற மந்திரத்தை சொல்ல முடியுமோ அத்தனைக்கு எத்தனை அன்னைக்கு தினத்துக்கு அந்த மந்திரத்தை ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டே இருக்கணும். நமசிவாய என்று சொல்ல சொல்ல நன்மைகள் நாளும் பெருகுமே, கண்டிப்பா நமக்கு நல்லதுதான் நடக்கும். ஒரே ஒரு தரம் நமசிவாயன்னு சொன்னா அவ்வளவு புண்ணியம். அன்னைக்கு தினத்துக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் சிவநாமம் சொல்லி சிவனை பிரார்த்திப்போம். ஊனானாய் உயிரானாய் உயிரில் ஊறும் உணர்வானாய் வானாதி ஐம்பூத வகையெல்லாம் நீயானாய் தேனாரும் மலர்கொன்றை சிவமென்னும் பொருளானாய் நானானாய் உயிருக்கு உயிரே ஞான பேரொளியும் நீயே. ஓம் நம சிவாய. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.